என்னோட பேர் ஃபர்ஹானா ஹெனியா. நான் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் ஃபார் உமன்ஸ்ல கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் செகண்ட் இயர் படிக்கிறேன். இந்த நான் முதல்வன் டீம் எங்களுக்கு ப்ரொவைட் பண்ற கோர்ஸ் என்னன்னா இன்ஃபர்மேஷன் ஆஃப் நெட்வொர்க் கேபிளிங். இந்த இன்ஃபர்மேஷன் ஆஃப் நெட்வொர்க் கேபிளிங் இதை பத்தி இதுக்கு முன்னாடி நாங்க சுத்தமா படிச்சதே கிடையாது. எங்களுக்கு டென் டேஸ் கிளாஸ் தான் நடத்துறாங்க. ஆனா அந்த டென் டேஸ் கிளாஸ்க்குள்ளேயே ஹோல் கோர்ஸையுமே வந்துட்டு அவங்க இன்க்ளூட் பண்றாங்க. இப்போ சிக்ஸ் டேஸ் கிளாஸஸ் முடிவுல எங்களுக்கு ஒரு செவன்டி பர்சன்டேஜ் வந்துட்டு ஒரு நெட்வொர்க் இன்ஜினியருக்கு என்ன நாலேஜ் இருக்குமோ அந்த நாலேஜ் வந்து எங்களுக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இதை நடத்துற அந்த ட்ரெயினர் வந்து எங்களுக்கு அந்த குவாலிட்டியா டீச் பண்றதுனால மட்டும்தான் எங்களுக்கு இந்த நாலேஜ் கிடைக்குதுன்னு எனக்கு தெரியுது. ட்ரெயினர் வந்து மார்னிங் வந்து டீச் பண்ணுவாங்க. ஆஃப்டர்நூன் செஷன் வந்து நாங்க வந்து ஃபுல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்போம். அந்த ப்ராக்டிஸ் பண்றதுக்கு ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல என்னதான் எங்களோட பேட்ச்ல சிக்ஸ்டி மெம்பர்ஸ் இருந்தாலும் அந்த அளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொடுத்து அந்த இடத்துல கம்ப்யூட்டர்ல ஒரு ஒரு ஆளா போய் எங்களால பெர்ஃபார்ம் பண்ண முடியுது அப்படின்னா அதுக்கு காரணம் கண்டிப்பா நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் ப்ரொவைட் பண்ற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். அதுக்கப்புறமா இந்த நான் முதல்வன் டீம் வந்துட்டு ஒரு ஒரு இயருமே ஒரு ஒரு விஷயத்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போறாங்க. அந்த மாதிரி நான் கவனிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, லாஸ்ட் இயர் அளவு வந்து பிஇ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஹேக்கத்தான் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. ஆனா இந்த வருஷத்துல இருந்து டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே ஹேக்கத்தான் கண்டக்ட் பண்ணி அந்த வின்னர் அண்ட் ரன்னர்ஸ்க்கு வந்து placement opportunities and internship opportunities கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கு டிப்ளமோ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிளேஸ்மெண்ட் ஆகிறதுக்காக. So thank you Tamil Nadu government and நான் முதல்வன் டீம்.